வணக்கம் நண்பர்களே. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கான சனி பயிற்சி பலன்கள் இந்த வீடியோ தொகுப்பில் அந்த மிதுன ராசிக்குள்ளே என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா, இந்த மிருகசீடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இருக்குது. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்கள் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நட்சத்திர பாதங்கள் அடங்கிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு, அதாவது மீன ராசிக்கு, கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம். உங்கள் ராசிக்கு அது தொழில்ஸ்தானம் ஆயிடுது, ஜீவனஸ்தானம் ஆயிடுது. அந்த இடத்துக்கு தான் இந்த சனி பகவான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போகிறார். என்ன காரணம் அப்படின்னா, கர்மாக்காரர் தான் சனி பகவான். பொதுவாகவே கர்மாக்காரருக்கு சனி சனின்னு எல்லோரும் சொல்லுவோம். அந்த கர்மாக்காரர் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானத்துக்கே வர்றார், அதாவது ஜீவனஸ்தானத்துக்கே வர்றார். இதனால் தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. நல்ல வியர்வை சிந்தி உழைக்கக்கூடிய நம் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ப்ளஸ் பாயிண்டை தரப்போகிறாங்க. கடின உழைப்பாளர்களுக்கு அதிக நன்மையை செய்வார். உழைப்பவரின் பக்கம்தான் சனி பகவான் எப்பயுமே இருப்பார். சனி ஈஸ்வரர் பேர் அதுக்கு தான். அதேமாதிரி கம்ப்யூட்டர் துறை, அரசு ஊழியர்கள், அரசு சார்ந்த துறைகள் எல்லாமே, விவசாயம் போன்ற எந்த துறை இருந்தாலும் சரி, அவங்க அவங்க ஃபீல்டில் எஃபோர்ட் போடுறவங்களுக்கு இந்த வட்டம் மிக அற்புதமான ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கண்டச்சனி அட்டமச்சனியை தாண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்கங்கிறது நல்லா எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய சிரமப்பட்டிருப்பீங்க. கண்டச்சனி அட்டமச்சனி கிட்டத்தட்ட கடந்த அஞ்சாறு வருஷமாகவே ரொம்ப சிரமம் தான். இப்போ லாஸ்ட்டு பயிற்சி கூட ஒன்பதாம் இடத்துல கூட திரிகோணஸ்தானத்தில் இருந்ததுனால அவ்வளோவா பவர்ஃபுல்லாக செஞ்சிருக்க மாட்டார். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது மிக அற்புதமான இடம்தான். அதனால் நிறைய உங்களுக்கு எதிர்பார்க்கலாம், நிறைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். சனியின் பார்வை பலம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் படுறதுனால நல்லா வயதானவர்களுக்கு நல்ல தூக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி அலைச்சல் திருச்சல் கொஞ்சம் கொடுத்தாலுமே நிறைய உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் எதுக்கு வரும் அப்படின்னா, மிகப்பெரிய முன்னேற்றத்திற்காக ரிஸ்க் எடுத்து நல்ல ஒரு பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இந்த நேரத்தில் ஏற்படும் உங்களுக்கு. ஏன்னா அது நல்ல ஒரு அமைப்பில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கு. அடுத்தடுத்த கிரக பயிற்சிகள், வருட பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி உங்கள் ராசியிலே வரப்போகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வர்றது. அதனால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக தாங்க இருக்குது, கேரண்டியாக. அதனால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த மாதிரி இருக்க போகுது. அதனால் நீங்கள் இனிமேல் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சிலர் வந்து திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுவாங்க. அதாவது கடல் தாண்டி வெளிநாட்டிற்கு போய் கூட வேலை பார்த்து சம்பாதிக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த டயத்தில் இருக்கும். அதேமாதிரி வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு மிக அற்புதமான வாய்ப்புகள்லாம் இந்த நேரத்தில் தேடி வருங்க. அதேமாதிரி சனியின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான கன்னியில் படுறதுனால இந்த வீடு, வண்டி, வாகனம் அது வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் மட்டும் கொஞ்சம் நல்லா செக் பண்ணிக்கணும், அதான் நல்லது. ஏன்னா அதாவது பத்திரத்துறை அப்படின்னு சொல்லுவாங்களே, அதில் வந்து நல்ல டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷனுக்கு ஒரு முறைக்கு இரு முறை நல்லா செக் பண்ணிக்கணும். லீகல் ஒப்பீனியன்லாம் வாங்கிக்கோங்க. மற்றபடி வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குவீங்க. அதேமாதிரி புதுசாக வாங்குவீங்க. நிறைய விஷயங்கள் ப்ளஸ் பாயிண்ட் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். வீட்டில் சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த நேரத்தில் நீ ரெண்டு மூணு வருஷத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவானுடைய பத்தாம் பார்வையாக, ஏன்னா சிறப்பு பார்வை உண்டு. சனியோட மூன்று ஏழு பத்து பார்வை உண்டு. அது சிறப்பு பார்வை பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான தனுசு ராசியை பார்க்குறாரு. இதனால் என்ன செய்யும் அப்படின்னா சின்ன சின்ன கருத்து மோதல் சின்ன சின்னதாக ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இது வந்து பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த அளவுக்கு வாழ்ந்து காட்டுவீங்க. பெயர் சொல்லும் அளவிற்கு, பிறர் பெயர் சொல்லும் அளவிற்கு நல்லா வாழ்ந்து காட்டுவீங்க. பொதுவாக எந்த துறையில் இருந்தாலும் சரி அது நல்ல முன்னேற்றம் உண்டு. முக்கியமாக சனியின் துறைகளான சனி பகவானின் துறைகளான இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, லேத்து பற்ற வச்சுருக்கிறவங்க, இந்த வண்டி வாகனங்களை பழுது பார்க்கக்கூடிய இந்த ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க, பொ பொதுவாகவே இரும்பு சம்பந்தம்னா முக்கால்வாசி தொழில் அடைஞ்சிரும். அதே மாதிரி இந்த ரயில்வே துறை, சுரங்கத்துறை, சுரங்கத் தொழில் செய்கிறவங்க, தொல்பொருள் ஆராய்ச்சின்னு சொல்லுவாங்களே அந்த இது, அதேமாதிரி தோல் பொருட்கள் தயாரிப்பு துறை, இந்த மாதிரி தொழிலெலாம் ரொம்ப மிக அற்புதமான இந்த டயத்தில் சனி பகவான் வந்து ப்ளஸ் பாயிண்டாக கொடுத்துட்ருப்பார். இந்த தொழிலை செய்கிறவங்களுக்கெல்லாம் லாபத்தை மட்டும் இல்லாமல் சொந்த தொழிலாக பண்ணுறவங்க லாபமும், அதுமாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷனும், அதேமாதிரி எக்ரிமெண்ட்டோ நிறைய அந்த டயத்தில் ஏற்படுங்க. அதே மாதிரி எண்ணெய் வித்துக்கள் தயாரிப்பு இருக்கு இல்லையா, அதாவது பெட்ரோல் இந்த மாதிரி பாமாயில் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய் வித்துக்கள் தயாரிப்பு, பூமிக்கு அடியிலிருந்து ஏதேனும் கனிம துறையில் வந்து எடுக்கிறவங்க, நிலக்கரி இந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே ஒரு நல்ல யோகமாகத்தான் அமையுங்க. மற்றவர்களுக்கும் சனி பகவான் வந்து நல்ல ஒரு வேலைக்கு ஏற்ற வருமானத்தை, ஊதியத்தை கொடுத்து தான் ஆவார். ஏன்னா கர்மக்காரகன் இல்லையா, நல்ல ஒரு ஜீவனத்தை கொடுத்து தான் ஆவார். வேலையாட்கள் சிறப்பாக அமைவாங்க இந்த நேரத்தில். தொழில் செய்கிறவங்களுக்கு வேலைக்காரங்களாம் நல்ல ஒரு பொறுப்புணர்ச்சியோட ஒரு விசுவாசமாக இருப்பாங்க. அதேமாதிரி பழைய பொருட்கள் விற்பனை செய்கிறவங்க, இந்த மருத்துவத்துறை, அச்சகத்துறை என பல்வேறு துறைகளில் உள்ள உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட முன்னேற்றம் உண்டுங்க. அதே நேரம் பிறரை நம்பாமல் எந்த வேலையும் தானே முன்னின்று செய்யக்கூடிய அமைப்பில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க வந்து சிலர் வந்து எந்த வேலையும் தானே முன்னின்று செஞ்சால் தான் அதில் ஒரு திருப்தியாக இருக்கும். மற்றவங்கள நம்புனா அது இது பண்ணிடுவாங்க, சொதப்பிடுவாங்க அப்படின்ட்டு தானே முன்னின்று நடத்துறதுல இவங்க கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. அதை மெயின்டைன் பண்ணுங்க, நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி பொதுவாக எதுலையுமே திருப்தி இல்லாமல் இருக்கலாம் அந்த டயத்தில். ஆனால் திருப்தி கிடைக்கிறத வச்சுக்கிட்டு திருப்தி அடையுங்க. பத்தாம் இடத்துல வந்து பாவகிரகங்கள் இருக்கிறது வந்து மிக அற்புதமான அமைப்பு தான். அதனால் இப்போ புதிதாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தருங்க. இந்த டயத்தில் புதுசாக தொழில் பார்க்குறவங்களுக்கு அது முக்கியமாக சுயஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அந்த இந்த அமைப்பு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சுயஜாதகத்தில் செக் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் புதுசாக தொழில் பார்க்குறவங்களுக்கு புதுசாக ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி கல்வி கற்கக்கூடிய நம் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் நிறைய நேரம் இருந்து கண் விழித்து படிக்கும்போது முக்கியமாக அந்த செல்ஃபோன் அது இல்லாமல் பாடப்புஸ்தகத்தை மட்டும் நம்பி படித்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். அதே சமயம் செல்ஃபோனில் வந்து முக்கியமான பாடத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ தான் அப்டேட்டில் நிறைய வந்திருக்கு, அதை நீங்கள் பயன்படுத்தணும், தப்பு இல்லை. அதே சமயம் மற்ற விஷயங்களை பயன்படுத்தாமல் இதில் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கும்போது மிக அற்புதமான நல்ல மதிப்பெண்கள்லாம் பெறலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் இந்த நேரத்தில் கூடி வரும். அதேமாதிரி சுப நிகழ்ச்சிகள் வந்து குடும்பத்தில் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் சால்வ் ஆகுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நிறைய வருஷங்கள் பல ஆண்டுகளாக இருந்து வந்த பிரச்சனை, அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனை, அதுமாதிரி பூர்வீக சொத்தை வந்து அதை ஒன்றும் விற்க முடியாமல் லோன் எதுவும் வாங்க முடியாமல் அப்படியே நிற்கிதே அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனை வந்து இது சால்வ் ஆகும் இந்த நேரத்தில். அது நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தெட்டு வரைக்கும் மிக பொற்காலமான ஆண்டாக தான் சொல்லலாம். முக்கியமாக அரசு உத்தியோகத்திற்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த டயத்தில் வேலை கிடைக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி பாவகிரகங்கள் வந்து கேந்திரஸ்தானத்தில், முதலே சொன்ன மாதிரி கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. பத்தில் இருக்கிறது நல்லது. அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கண்டச்சனி அட்டமச்சனிலாம் எப்படிலாம் நடந்திருக்கும், அதெல்லாம் நினச்சி பார்த்தா இப்போயே உங்களுக்கு ரொம்ப துயரத்தை நினச்சிக்கிட்டு இருக்கும், அந்தளவுக்கு இருக்கும். அதெல்லாம் இனிமேல் அப்படிலாம் வரவே வராது. நீங்கள் அழகாக இனிமேல் நிம்மதி பெருமூச்சு விடலாம். இனிமேல் நிரந்தரமான மற்றும் உங்களுக்கு பிடித்தமான வேலையெல்லாம் இந்த காலத்தில் அமையும். ஒரு ஒரு ஜாப்பில் இருக்கீங்க, இந்த ஜாப் பிடிக்கல இன்னொரு ஜாப் போகணும் அப்படின்னு நினச்சாலும் அது சரியான ஒரு கம்பெனியை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள் வரும், வருமானம் பெருகும், செலவு குறையும், வருமானம் கூடும். அதனால் நல்ல ஒரு அந்தஸ்து சுகத்தை தரக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த சனி பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.